Hello all, welcome to Simple Maths Magic Tamil. இங்கே ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. அதோட எக்ஸ் வேல்யூ என்னன்றது தான் கொஷின். ஃபஸ்ட்டு இந்த one by three plus one by two, இதுக்கு எல்சிஎம் எடுக்கும்போது two plus three by six equal to five by six வருது. நெக்ஸ்ட் வந்து five by six plus one by x equal to four. இப்போ ஒன் பை எக்ஸ் மட்டும் இந்த சைடு வச்சுக்கலாம். ஃபைவ் பை சிக்ஸ் அந்த பக்கம் போச்சுன்னா நெகட்டிவாக வரும். இப்போ four minus five by six, இதுக்கு எல்சிஎம் எடுக்கும்போது six fours are twenty four minus five by six equal to nineteen by six. One by எக்ஸோட வேல்யூ நைன்டீன் பை சிக்ஸ். இதோட ரெசிப்ரோக்கல் தான் எக்ஸோட வேல்யூ வரும். அப்போ x equal to six by nineteen. இதுதான் final answer. If four by x plus six by y equal to eighteen by x y and four by x plus nine by y equal to sixty three by x y. இங்கே ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. Value of x minus y தான் கேட்குறாங்க. எக்ஸ் அண்ட் ஒய் வேல்யூ வந்து ஜீரோக்கு ஈக்குவலாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு ஈக்குவேஷனை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணலாம். இது வந்து ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்சிஎம் எடுத்து சால்வ் பண்ணலாம். Four into y plus six x equal to eighteen வரும். இங்கே டினாமினேட்டரில் ரெண்டு சைடுமே எக்ஸ் ஒய் வரும். ஸோ கேன்சல் ஆகிடும். இது ஈக்குவேஷன் ஒன். செகண்ட் ஈக்குவேஷன் வந்து four y plus nine x equal to sixty three. இது ஈக்குவேஷன் டூ. ஈக்குவேஷன் டூலேருந்து ஈக்குவேஷன் ஒன்னை நம்ம மைனஸ் பண்ணலாம். இப்போ four y plus six x equal to eighteen minus பண்ணோன்னா இந்த ஃபோர் ஒய் கேன்சல் ஆகிடும். இங்கே வந்து three x equal to forty five வரும். இப்போ x equal to forty five by three, fifteen தான் எக்ஸோட value. X equal to fifteen. இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்ல இதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். Four y plus six into fifteen equal to eighteen. Four y plus ninety equal to eighteen. Four y equal to eighteen minus ninety equal to minus seventy two. Four y equal to minus seventy two. அப்போ y equal to minus seventy two by four equal to minus eighteen. இங்கே வந்து எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ தான் கேட்குறாங்க. எக்ஸோட வேல்யூ ஃபிஃப்டீன், ஒய்யோட வேல்யூ வந்து minus eighteen. Minus into minus plus fifteen plus eighteen equal to thirty three. Thirty three தான் ஃபைனல் ஆன்சர். இங்கே ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து செவன் ஸ்டார் டென் இதோட வேல்யூ தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் நான் ஏன்னு கன்சிடர் பண்ணியிருக்கேன், செகண்ட் நம்பர் பின்னு கன்சிடர் பண்ணியிருக்கேன். இந்த ஏ ஸ்டார் பி இதோட வேல்யூ வந்து ஏதோ ஒரு நம்பருக்கு ஈக்குவலாக இருக்குது. இது என்னன்னா A plus B whole square, அதாவது ஃபோர் ப்ளஸ் எயிட் வந்து டுவெல், டுவெல் ஸ்கொயரோட வேல்யூ தான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர். இதை தான் நம்ம இந்த ரூலை தான் இங்கே அப்ளை பண்ண போகிறோம். செவன் ஸ்டார் டென் இதை வந்து seven plus ten whole square, அதாவது seventeen square equal to two eighty nine தான் இதோட final answer. Simplify in lowest form. இந்த ஃப்ராக்ஷனை வந்து லோயஸ்ட் ஃபார்முக்கு சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. X power four plus x square plus one. இதை நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதலாம்னா X power four plus two x square plus one minus x square. இதை மைனஸ் பண்ணாலும் இந்த வேல்யூ தான் வரும். அதனால் நான் இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு A plus B whole square ஃபார்மேட்டில் இருக்குது. இங்கே ஏவோட வேல்யூ வந்து எக்ஸ் ஸ்கொயர், பியோட வேல்யூ வந்து ஒன். அப்போ x square plus one whole square minus x square. இது பார்க்குறதுக்கு A square minus B square ஃபார்மேட்டில் இருக்குது. இதோட formula A plus B into A minus B. இங்கே ஏவோட வேல்யூ வந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன், பியோட வேல்யூ எக்ஸ். இதை ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். X square plus one plus x into x square plus one minus x, x square plus x plus one into x square minus x plus one. இதை நியூமரேட்டரில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். டினாமினேட்டரில் வந்து x square plus x plus one. இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். ஃபைனலாக வந்து x square minus x plus one. இதுதான் ஃபைனல் ஆன்சர். இங்கே ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இந்த வேல்யூ தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. நம்ம x equal to one, y equal to த்ரீன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த வேல்யூவை நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். One square plus three square by one square minus three square. Numerator வந்து one plus nine by one minus nine வரும். ஆட் பண்ணோன்னா நமக்கு வந்து டென் மைனஸ் எயிட். இதை கேன்சல் பண்ணும்போது மைனஸ் ஃபைவ் பை ஃபோர் வரும். இதுதான் ஃபைனல் ஆன்சர். இங்கே ஒரு simplification கொஷின் கொடுத்துருக்காங்க. இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு டினாமினேட்டர் சால்வ் பண்ணலாம். ரூட் டுவெண்ட்டி ரூட் டுவெண்ட்டியை நம்ம ரூட் ஃபோர் இன்ட்டு ஃபைவ்னு எழுதலாம். ரூட் ஃபோரோட வேல்யூ டூ. இப்போ two root five. Root forty root four into ten. Root ஃபோரோட வேல்யூ வந்து two, two root ten. Root eighty root sixteen into five, four root five. இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாம் டினாமினேட்டரில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். Fifteen divided by root ten plus two root five plus two root ten minus root five minus four root five. Root டென்லாம் ஒரு சைடு எடுத்துக்கலாம். Fifteen divided by root ten காமனாக எடுத்தோம்னா ஒன் ப்ளஸ் டூ. அதே மாதிரி ரூட் ஃபைவை காமனாக வெளியே எடுத்தோம்னா two minus one minus four. Fifteen divided by three root ten. இதை ஆட் பண்ணும்போது மைனஸ் த்ரீ வரும். Minus three root five. த்ரீயை மட்டும் டினாமினேட்டரில் காமனாக வெளியே எடுத்தோம்னா root ten minus root five. ஃபிஃப்டீனை வந்து த்ரீயால் கேன்சல் பண்ணால் ஃபைவ். இப்போ five divided by root ten minus root five. இப்போ இதுக்கு கான்ஜுகேட் எடுக்கலாம். Into root ten plus root five by root ten plus root five.
Five five into root ten plus root five divided by, இது வந்து a minus b into a plus b ஃபார்மேட்டில் இருக்குது. இதோட ஃபார்முலா வந்து a square minus b square. இங்கே ஏவோட வேல்யூ வந்து ரூட் டென், பியோட வேல்யூ வந்து ரூட் ஃபைவ். இதை ஸ்கொயர் பண்ணும்போது நம்மளுக்கு டென் மைனஸ் ஃபைவ் கிடைக்கும். Five into root ten plus root five divided by five. Five and five cancel ஆகிடும். Root ten plus root five தான் final answer. If a x square plus b x plus c equal to zero has equal roots, then c is equal to, அதாவது இந்த ஈக்குவேஷனுக்கு வந்து ஈக்குவல் ரூட் இருக்குன்னு சொல்றாங்க. C யோட வேல்யூ என்னன்றது தான் கொஸ்டின். இது ஈக்குவல் ரூட் இருக்குன்னா b square minus four a c equal to ஜீரோன்னு அர்த்தம். இங்க C யோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. B square equal to four A C, c equal to b square by four a. இங்க ரெண்டு ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை டிவைட் பண்ணா என்ன வேல்யூ வரும்ன்றதா கொஷின். ஃபர்ஸ்ட் நியூமரேட்டர் இந்த டேர்ம் அப்புறம் இந்த டேர்ம், இந்த ரெண்டு டேர்மும் வந்து பார்க்கறதுக்கு a square minus b square ஃபார்மேட்ல இருக்கு. இதோட formula a plus b into a minus b. இந்த நியூமரேட்டர்ல ஏவோட வேல்யூ வந்து எக்ஸ், பியோட வேல்யூ ஃபைவ். இந்த டினாமினேட்டர்ல ஏவோட வேல்யூ எக்ஸ், பியோட வேல்யூ த்ரீ. இந்த வேல்யூஸை ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணலாம். X plus five into x minus five by x plus three. இந்த மாதிரி டிவிஷனில் ஃப்ராக்ஷன் இருந்தால் இது ரெசிப்ரோக்கல் ஆகும். இங்கே வந்து மல்டிப்ளிகேஷன் வரும். Into x plus three into x minus three divided by x plus five. ஏன்னா இங்கே வந்து ரெசிப்ரோக்கல் ஆகும்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன் வந்து நியூமரேட்டரில் வரும். அதை வந்து இந்த ஃபார்மேட்டில் எழுதணும்னா x plus three into x minus three. இங்கே x plus five x plus five cancel ஆகிடும். X plus three x plus three cancel ஆகிடும். ஃபைனலாக வந்து x minus five into x minus three. இதுதான் ஆன்சர். இங்கே ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு லைன் வந்து எப்போ பேரலாக இருக்கும் அப்படின்றது தான் question. A x plus b y plus c equal to zero. இது general equation. Slope of a line, ஸ்லோப்பை நான் எம்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஸ்லோப் ஆஃப் அ லைன் வந்து மைனஸ் ஏ பை பி. இந்த ஃபார்மேட்டை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். இங்கே வந்து எம் ஒன் வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனோட slope minus A one by B one. Slope of second equation வந்து M two equal to minus A two by B two. Two lines வந்து எப்போ பேரலாக இருக்குன்றது தான் கொஷின். டூ லைன்ஸ் பேரலாக இருந்தால் அதோட ஸ்லோப் வந்து ஈக்குவலாக இருக்கும். M one equal to M two minus A one by B one equal to minus A two by B two. இங்கே மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். So A one by B one equal to A two by B two தான் ஃபைனல் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.